வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். விவசாய நிலங்களுக்கு செல்லக்கூடிய பாசன ஓடையை மறித்து வீட்டு மனைகள் அமைப்பதை கண்டித்து நெல்லை கலெக்டர் அலுவலக வாசலில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் நிறுவன தலைவர் முத்துக்குமார் தலைமையில் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க நிர்வாகிகள் மற்றும் ராமையன்பட்டி ஊர் மக்கள் நெல்லை கலெக்டர் அலுவலக வாசலில் திரண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் அவர்கள் கலெக்டர் அலுவலகத்தில் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: எங்கள் பஞ்சாயத்துக்குட்பட்ட எல்கையில் புதிதாக வீட்டு மனைகள் பிரிக்கப்பட்டு விற்பனை செய்ய ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. இந்த இடத்திற்கு பின்னால் ராமையன்பட்டி மற்றும் சிவாஜி நகர் மக்களின் விவசாய நிலங்கள் உள்ளன. இந்த விவசாய நிலங்களுக்கு செல்லக்கூடிய பாசன ஓடையை வழிமறித்து வீட்டு மனைகளும் சாலைகளும் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதனால் ராமையன்பட்டியில் விவசாயம் செய்யும் மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. எனவே கலெக்டர் ஆய்வு செய்து பாசன நீரோடையை பாசனத்திற்கு திறந்துவிட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாசன ஓடை மீது வீட்டுமனை அமைக்க அனுமதி அளித்த அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாளையங்கோட்டை தாலுகா,
பாளையங்கோட்டை தாலுகா,
ராமையன்பட்டி கிராமத்திலே,
ராமையன்பட்டி கிராமத்திலே,
ராமையன்பட்டி கிராமத்திலே,
ராமையன்பட்டி கிராமத்திலே
பேரடைஸ் சிட்டிக்கு,
பேரடைஸ் சிட்டிக்கு,
பேரடைஸ் சிட்டிக்கு,
பேரடைஸ் சிட்டிக்கு
கொடுக்கப்பட்ட அனுமதியை,
கொடுக்கப்பட்ட அனுமதியை,
கொடுக்கப்பட்ட அனுமதியை,
கொடுக்கப்பட்ட அனுமதியை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
நீர்வழி ஆக்கிரமிப்புகளை,
நீர்வழி ஆக்கிரமிப்புகளை,
நீர்வழி ஆக்கிரமிப்புகளை,
நீர்வழி ஆக்கிரமிப்புகளை
அகற்றிடு, அகற்றிடு,
அகற்றிடு, அகற்றிடு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.